ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைணவம் என்கின்ற பகுதியிலே ஏழாவது பகுதியாக இன்று எம்பெருமானுடைய சௌலபிய குணத்தை எந்த அவதாரத்திலே நமக்கு காட்டியிருக்கிறான், அதை ஆழ்வார் எப்படி அனுபவித்திருக்கிறார் என்பதை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். அநேக கல்யாண குணக்கணன் அப்படின்னு எம்பெருமானுக்கு திருநாமம் உண்டு. எம்பெருமானுடைய குணங்களை அளவிடவே முடியாது, எண்ணி போக முடியாது என்று வாக்கு. அப்படி எத்தனை கல்யாண குணங்கள் இருந்த பொழுதிலும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் தங்களை அடிமை கொண்டான் என்று சொல்லும்படியான குணம் என்னவென்னால் சௌலபியம், எளிமை, நீர்மை என்று சொல்லும்படியான குணமேதான். அப்படி அந்த சௌலபியம் மிளிரும்படியான அவதாரம் எது? அந்த சௌலபியத்தை பரிபூர்ணமாக காட்டின அவதாரம் எது? அந்த அவதாரம்தான் கிருஷ்ண அவதாரம், கண்ணன் எம்பெருமான் அவதாரம் என்று சொல்கின்றோம். கிருஷ்ணாவதாரத்திலே எம்பெருமான் இந்த கிருஷ்ணாவதாரத்திலே பரிபூர்ணமாக எம்பெருமான் தன்னுடைய சௌலபியத்தை காட்டிக்கொண்டு தன்னை தாழ விட்டு கொண்டு எல்லோரிடத்திலும் தன்னை அனுபவிக்க கொடுக்கும்படியாக எழுந்தருளியிருக்கான் அப்படிங்கிறதான் கிருஷ்ணாவதாரத்திலேயே இழிந்திருந்த பெரியாழ்வார் போன்றோரும் சரி, நம்மாழ்வார் முதலான ஆழ்வார்கள்லாம் அந்த சௌலபிய குணத்துக்கே நாங்கள் தோத்து போனோம், உனக்கே நாங்கள் அடிமைப்பட்டோம், இப்படிப்பட்ட சௌலபியமா, அதை என்னவென்று சொல்றது, எப்படிப்பட்ட பரத்வ குணமுடையவன் நீ எம்பெருமான் பரபிரம்மம், அனந்தாவை வேதாகான்னு வாக்கியம், வேத வாக்கியம். வேதங்கள்லாம் எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை அளவிட புகுந்த பொழுது தங்களால் அது இயலவில்லை என்று சொல்லும்படியாக திரும்பி வந்ததாம். அப்படி வேதங்களாலே அளவிட முடியாததான கல்யாண குணங்களை உடைய எம்பெருமான் தான் தான் நீர்மை தோன்றும்படிக்கு யசோதையினிடத்திலே கட்டுண்டு கிடந்தானே, இப்படிப்பட்ட ஒரு சௌலபியமா என்று ஆழ்வார் மெய்மறந்து அதிலே லயித்து ஒரு பாசுரத்தின் மூலமாக அந்த அனுபவத்தை நாமும் அனுபவிக்க கொடுக்கின்றார். திருவாய்மொழியிலே முதல் பத்திலே எம்பெருமானுடைய பரத்வத்தை பேசினார்.
ரெண்டாம் பத்திலே அந்த எம்பெருமானையே நீங்கள் எப்பொழுதும் சதா பஜித்து கொண்டு இருங்கோள், மங்களாசாசனம் பண்ணுங்கள் என்று சொன்னாள். இப்போ ஒரு ஆனை ஏற தெரியாதவனை போய் ஆனை ஏறு ஆனை ஏறு அப்படின்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய யானையா இருக்கே, எப்படி ஏறுறது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதுபோல மிக பெரியவனா இருக்கக்கூடிய எம்பெருமானை நீச்சர்களான நாம் எப்படி பற்றுவது அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றி இந்த சேத்தனர்கள்லாம் பற்றாமல் இருந்தார்களாம். அப்படி அந்த சம்சாரிகள் பஜிக்கலாம் படிக்கு எம்பெருமான் தன்னுடைய நீர்மையை காட்டினான் என்று சொன்னால் பரத்வமா எங்கோ இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாதபடிக்கு எளிமையா நம்மோடு கலந்து கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லும்படிக்கு இருந்தால் அவனை நாம் பற்றலாமே, அதுல ஒன்றும் தடையே இல்லையே என்று காட்டுகின்றார் மூன்றாம் பத்திலே. பொதுவா எம்பெருமானிடத்துல பரத்வ சௌலபியங்கள் அப்படின்னு ரெண்டு குணங்கள் உண்டு. ஆழ்வார்கள் இதை மாறி மாறியே தங்களுடைய பாசுரங்கள்ல சேவித்து கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். சௌலபியம் இல்லாமல் வெறும் பரத்வ மாத்திரம் எம்பெருமானுக்கு இருந்தால் அது பயனில்லை. பரத்வமே இல்லாமல் வெறும் சௌலபியம் மாத்திரமே இருந்தால் அதுவும் பயனில்லை. அதனாலே பரத்வ சௌலபியங்கள் ரெண்டுமே இருக்கக்கூடியதை தான் காட்டினது எம்பெருமான் காட்டினான் அப்படின்னு சொன்னா அப்பொழுது அவனை பற்றலாம். எம்பெருமானுடைய பரத்வத்தை எவ்வளவும் பேசலாம், ஆனா அவனுடைய எளிமையை பேசுவது அப்படிங்கிறது மிகவும் அரிது. அப்படிப்பட்ட பெரியவன் இப்படி தன்னை தாழ நின்றானே அப்படின்னு தான் உள்ளம் உருகி குரல் தழுதழுத்து உடம்பெல்லாம் கண்ணநீர் சோர பேச வேண்டிய விஷயம். அதனாலே தெளிந்திருந்து பேச முடியாது அப்படிங்கிறதுனாலே ஆழ்வார் ஆறு மாத காலம் மோகிக்க பண்ணக்கூடிய விஷயமாயிருந்தது இந்த எம்பெருமானுடைய சௌலபியம். அதை ஒரு பாசுரத்திலே நமக்கு காட்டுகின்றார். பத்துடை அடியவருக்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன். பத்துடை பக்தி உடை, பத்துன பத்தின பக்தி, பக்தி உடைய அடியவர்களுக்கு மிகவும் சுலபனா கிடைத்து விடுவானாம். பிறர் பிறர்களுக்குன்னா பக்தி இல்லாத மற்றவர்களுக்கெல்லாம் மிகவும் துர்லபன், அரிதா இருப்பான். அப்படிப்பட்ட வித்தகன், ஆச்சரிய பூதன். அவன் யாருன்னு கேட்டா மலர்மகள் விரும்பும் பெரிய பிராட்டியார் விரும்ப தகுந்த எம்பெருமான் பெறுவதற்கு அரியவனானவன். ஆனால் எம்மடிகள் நம்முடைய சுவாமி அவன் இருக்காரே ஸ்ரீயப்பதியானவன், பக்தி உடையவர்களுக்கு எளிமையா கிடைப்பான், மற்றவர்களுக்கு துர்லபமா இருக்கக்கூடியவன் தான். மத்து உரு கடை வெண்ணெய் களவினில் உரம் இடை ஆப்புண்டான்.
யசோதை பிராட்டி மத்தை உறுத்தி கடைகின்ற வெண்ணையினுடைய களவிலே அந்த உரலின் இடையிலே கட்டுண்டான். உரலிலே கட்டுண்ணப்பட்ட கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்னு சொல்றபடிக்கு கட்டுண்டு கிடந்தான். அவள் கட்ட இவன் கட்டுண்டு கிடந்தான். உரலினோடு பொருந்தி இருந்து ஏங்கிய எழிவு, ஏங்கி இருந்தானே. இந்த யசோதை கட்ட வேதத்தினுடைய உச்சியிலே இருக்கக்கூடியவன், வேதத்தினாலே கூட அளவிட முடியாதவன், அவனுடைய பெருமைகளை அளவிட முடியாதவனான எம்பெருமான் யசோதை ஒரு ஆய்ச்சி கட்ட அவளுக்கு கட்டுப்பட்டு இந்த உரலினோடு கட்டுண்டு கிடந்தானே, அப்படி ஏங்கி இருந்தானே, அந்த எழிவு எளிமை குணம் இருக்கே, அது எப்படிப்பட்டது? அந்த சௌலபியத்தை சொல்ல முடியுமா? நீச்சர்களான நம்மை போன்றோருக்கும் பலனளிக்க வேண்டும், பேறு கிடைக்க வேண்டும், நாமும் உய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு தன்னை தாழ விட்டு கொண்டு இறங்கியிருக்கின்றானே, அவனுடைய சௌலபியத்தை என்ன சொல்றது என்றுதான் ஆழ்வார்கள், குறிப்பா நம்மாழ்வார் இந்த பாசுரத்திலே மோகித்து கிடந்தார் அந்த எளிமையை நினைத்தே. அப்படி நமக்கு சர்வ சுலபனாய் அர்ச்சாஸ்தலங்களிலேயும் அவரவர் கிரகங்களிலேயும் அவரவர்கள் மனத்தில் மனசே கோயில் அப்படின்னு சொல்றபடிக்கு மாதவனை தெய்வம்னு பெரியாழ்வார் காட்டுகின்றார். அப்படி மனசு என்கின்ற கோயிலிலேயும் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணன் எம்பெருமான் நமக்கு எப்பொழுதும் சதா சத்பக்தியும் ஆச்சாரியனிடத்திலே எப்பொழுதும் பிரேமையும் அவருடைய திருவடியிலே கைங்கரியம் பண்ணும்படியான பேற்றையும் நமக்கு அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்திருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.